படைத்தாளுகின்ற வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கேயாகும். சத்திய வழி காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் மீதும் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமையை நிறைவு செய்வதற்காக இங்கு சமூகம் அளித்திருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு இம்மை மறுமை வெற்றியையும் அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் அவனுடைய அருட்கொடை என்னும் சுவர்க்கத்தையும் அடைந்து கொள்ள முடியுமோ அந்த வாழ்க்கையை எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் கடைபிடித்துலகுமாறும், எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு இம்மை மறுமையின் தோல்வியையும் அல்லாஹ்வின் கோபத்தையும் தண்டனையையும் கொடிய நரகத்தையும் அடைந்து கொள்ள வேண்டி வருமோ அந்த வாழ்க்கையிலிருந்து முற்றாக விலகி நடந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உறுதியாக வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 47வது அத்தியாயத்தின் 7வது வசனத்திலே சொல்கிறான், இன் தன்சுருல்லாஹ யன்சுர்க்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்களது பாதங்களையும் உறுதிப்படுத்துவான். இப்படி அல்லாஹு தாலா நம்மை பார்த்து சொல்கிறான். அல்லாஹு தாலா நம்மிடமிருந்து கேட்கின்ற உதவி என்றால் என்ன? மனிதன் மனிதனிடத்திலே பலதரப்பட்ட உதவிகளை கேட்கிறான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு உதவியை கேட்கிறான், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள். மோமின்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹ் நம்மிடமிருந்து ஒரு உதவி எதிர்பார்க்கிறான். அந்த உதவி என்ன? அன் அகீமுத்தீன வலா ததஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியிலே நீங்கள் நிலைநாட்டுங்கள். அதை நிலைநாட்டுவதற்காக நீங்கள் எல்லோரும் ஆளுக்கால் ஒன்றுபடுங்கள். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நன்மையான காரியங்கள் செய்யவும் அல்லாஹ்வை பயந்து நடக்கவும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள்.
அன் அகீமுத்தீன வலா ததஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியில் நிலைநாட்டுங்கள், பிரிந்து விட வேண்டாம். ஒன்றுபட்டு அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியிலே நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த திருமறை வசனத்திலே நம்மை பார்த்து சொல்கின்றான். அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற உதவி என்ன? அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியிலே நிலைநாட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டுவது என்று சொன்னால் அதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, நாம் அந்த தீனை சரியாக கற்று அதை சரியான வழியில் நாம் நிலைநாட்ட வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது என்ன? எந்த தீனை நாம் நிலைநாட்டுகின்றோமோ அதை நாம் பிறருக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். பிறரையும் அதே மாதிரியாக இந்த தீனை நிலைநாட்டுவதற்கு அவர்களுக்கு நாம் நெறிப்படுத்தி அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதையே அல்லாஹ் தஆலா இங்கு எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ்வுடைய தீனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நிலைநாட்டினார்கள் என்பதற்கு நமக்கு ஒரு முன்மாதிரி இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் 3வது அத்தியாயத்தின் 110வது வசனத்திலே சொல்கிறான், குந்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட மனித சமுதாயத்தில் நீங்கள் மிகச் சிறந்தவர்கள். அல்லாஹ் யாரை பார்த்து சொல்கிறான்? மூமின்களை பார்த்து சொல்கிறான். தன்னை முஸ்லிம் என்று யாரெல்லாம் சொல்லிக் கொள்கின்றார்களோ அவர்களை பார்த்து சொல்கின்றான். இஸ்லாம் தான் எனது மார்க்கம் என்று யாரெல்லாம் சொல்லிக் கொள்கின்றிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட மனித சமுதாயத்தில் மிகச் சிறந்தவர்கள். அந்த சிறப்பு உங்களுக்கு எதன் மூலமாக கிடைத்ததென்றால், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் மக்களுக்கு நன்மைகளை ஏவிக் கொண்டிருக்கின்றீர்கள், தீமைகளை விட்டும் தடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வத்துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தீனை இந்த பூமியிலே நிலைநாட்டுவதென்றால் அதற்கான அடிப்படை இரண்டு. ஒன்று என்ன? நன்மைகளை மக்களுக்கு ஏவ வேண்டும். எந்தெந்த நன்மைகளை மக்கள் இந்த பூமியிலே நிலைநாட்ட வேண்டுமோ அந்த நன்மைகளை மக்களுக்கு ஏவிக் கொண்டிருக்க வேண்டும்.
அந்த நன்மைகளை நிலைநாட்டுவதற்கு இடையூறாக இருக்கின்ற என்னென்ன தீமைகள் இருக்கின்றனவோ அந்த தீமைகள் எல்லாவற்றையும் தடை செய்ய வேண்டும், தடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த பூமியிலே நிலைநாட்டுமாறு சொன்ன அந்த தீனை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன தடைகள் இருக்கின்றனவோ அந்த தடைகளை மக்களுக்கு சொல்லி அவற்றிலிருந்து மக்களை தடுத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்கின்றான். ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொல்வதாயிருந்தால் அல்லாஹு தாலா 40வது அத்தியாயத்தின் 60வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன். நீங்கள் என்னை அழையுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். என்னிடத்தில் அழைக்காமல் பிறரிடத்திலே அழைத்து உதவி கேட்பதன் மூலமாக சிலர் சிறுமை அடைந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சிறுமை அடைந்தவர்களாக நரகம் பிரவேசிப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இங்கு மக்களுக்கு நன்மையை ஏவும் போது எப்படி ஏவ வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் மட்டுமே உங்களுடைய தேவைகளை கேட்க வேண்டும். அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன் என்ற இந்த நன்மையான விஷயத்தை மக்களுக்கு ஏவி கொண்டிருக்க வேண்டும். அப்படி ஏவி கொண்டிருக்கின்ற நேரத்திலே தீமையை விட்டும் தடுப்பது எப்படி? இன்று அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே உதவி கேட்கின்ற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு அதாவது அல்லாஹ்வுடைய தீனை இங்கு மாசுபடுத்தக்கூடியதாக அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு பதிலாக நபிமார்களிடத்திலே நேரடியாக கேட்கிறார்கள், அவுலியாக்களிடத்திலே நேரடியாக கேட்கின்றார்கள். அவுலியாக்கள் என்ற பேரிலே மக்களை ஏமாற்றுவதற்காக கட்டப்பட்டிருக்கின்ற அந்த தர்காக்களிலே அடங்கி இருக்கின்றவர்களிடத்திலே சென்று நேரடியாக உதவி கேட்கின்றார்கள். இப்பொழுது மக்களுக்கு தொழுகையை ஏவ வேண்டும், தொழுகையை ஏவ வேண்டும் என்று சொல்லி தொழுகைக்கு மட்டும் வழிகாட்டுகின்றார்கள். அந்த தொழுகைக்காக மக்களை அழைப்பதற்கு யாரெல்லாம் எப்படியெல்லாம் பாடுபடுகின்றார்களோ அப்படியான அவர்கள் தொழுமாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதே தொழுகையிலே ஒவ்வொரு ரக்காத்திலும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் நேரடியாக கேட்கின்றோம் அல்லவா? அப்படி கேட்பதற்கு பதிலாக அவுலியாக்களிடத்திலே நேரடியாக கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ் என்று அழைக்கிறார்கள், யா முஹீதீன் என்று அழைக்கிறார்கள், யா ஹாஜா என்று அழைக்கிறார்கள். இப்பொழுது மக்கள் அவ்வாறு அழைக்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியினால் இந்த தாவாவை சரியாக செய்ததின் காரணமாக நன்மையை ஏவுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தீமையை தடுக்கின்ற அந்த பணியையும் செய்ததின் காரணமாக இன்று அவ்வாறு இணை வைக்கக்கூடிய மக்களுடைய தொகை நன்றாகவே குறைந்து விட்டது. மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள். இணை வைக்கக்கூடிய மக்கள், ஷிர்கு வைக்கக்கூடிய மக்கள் அதிலிருந்து தூய்மை அடைந்து இப்பொழுதோ அவர்கள் தௌபா செய்து நேர் வழியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது போன்ற நிலைமையில் இருந்த பல பெரிய பெரிய ஊர்கள் எல்லாம் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு அங்கு குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டுகின்ற ஊர்களாக அந்த ஊர்கள் மாறி இருக்கின்ற நிலைமைகளை பார்க்கின்றோம். அவ்வாறான மஸ்ஜிதுகள் உருவாகி அதன் மூலமாக மக்கள் நேர்வழிப்படுத்தப்பட்ட நிலைமைகளை பார்க்கின்றோம். இந்த பணி தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். இந்த பணி தொய்வடையக்கூடாது. இந்த பணியை செய்கின்ற அந்த பொறுப்பை ஒவ்வொருவரும் சுமக்க வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 4வது அத்தியாயத்தின் 48வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தஆலா தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை, தனக்கு ஷிர்கு வைக்கப்படுவதை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். அதல்லாத எந்த குற்றமாயினும் எந்த பாவமாயினும் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய இரக்கம் எப்படிப்பட்ட இரக்கம் என்றால், மறுமை நாளையிலே அல்லாஹ் தஆலா மனிதனை மன்னிக்கின்ற போது சில பாவங்கள் செய்தவன் இருப்பான். அந்த பாவங்கள் செய்தவனை பார்த்து அல்லாஹு தாலா நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அவனை அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு அனுப்பி விடுகின்றான். ஆனால் அங்கு என்ன நிபந்தனை? அவன் அல்லாஹ்வுக்கு கடுகளவேனும் ஷிர்க் வைத்திருக்க கூடாது, இணை வைத்திருக்க கூடாது. அவ்வாறு இணை வைக்காதவனாக இருந்தால் அவனை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஆனால் இணை வைக்கக்கூடிய அந்த பாவம், ஷிர்க் வைக்கக்கூடிய பாவம் எந்த அளவுக்கு கொடியது என்று சொன்னால், அல்லாஹ் தாலா 6வது அத்தியாயத்தின் 82வது வசனம் முதல் 88வது வசனம் வரைக்கும் 18 நபிமார்களுடைய பெயர்களை சொல்கின்றான். இத்தனை நபிமார்களுடைய பெயர்களை சொல்லிவிட்டு 88வது வசனத்திலே என்ன சொல்கிறான் என்றால், வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யாமலூன். இவர்களும் ஷிர்க் வைப்பார்களா இருந்தால், யாரை பார்த்து? அந்த நபிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இவர்களும் ஷிர்க் வைப்பார்களா இருந்தால் அவர்கள் செய்கின்ற எல்லா விதமான நன்மைகளும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். நபிமார்கள் ஷிர்க் வைப்பார்களா? ஒரு நாள் வைக்க மாட்டார்கள். ஏன்? ஷிர்க்கை ஒழித்து கட்டுவதற்காக அனுப்பப்பட்டவர்கள் தான் நபிமார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவுக்கு அந்த இடத்திலே அவன் வெளிப்படுத்துகிறான் என்று சொன்னால், ஒரு நபியாக இருந்தாலும் ஷிர்க் வைத்தால் மன்னிப்பில்லை என்று அல்லாஹ் சொல்வதற்காகத்தான் வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன். இவர்களும் ஷிர்க் வைப்பார்களா இருந்தால், இந்த 18 நபிமார்கள் பேர் சொல்லப்பட்ட இவர்களும் ஷிர்க் வைப்பார்களா இருந்தால் இவர்கள் செய்த எல்லா அமல்களும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். அது மட்டுமல்ல, 39வது அத்தியாயத்தின் 65வது வசனத்திலே அல்லாஹு தாலா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி சொல்கின்றான், லைன் அஷ்ரக்த லயஹபத்தன்ன அமலுக்க வலத்தகூனன்ன மினல் ஹாசிரீன். நபியே, நீரும் ஷிர்க் வைத்தால் உன்னுடைய எல்லா நன்மைகளும் அழிந்து போய்விடும், நீ நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவீர் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான். நபி ஷிர்க் வைப்பாரா? அப்படி நினைக்க முடியுமா? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீரும் ஷிர்க் வைத்தால் உனக்கு கூட மன்னிப்பு கிடையாது, நீ நஷ்டமடைந்து விடுவீர் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான். இந்த ஆயத்துடைய நோக்கம் என்ன?
என்னுடைய அதிகாரம், நான் ரப்புல் ஆலமீன் என்ற அந்த அதிகாரத்துக்கு சவாலாக, போட்டியாக நீ நபியாக இருக்கின்ற நீர் ஷிர்க் வைத்தாலும் கூட உனக்கு மன்னிப்பில்லை என்று அல்லாஹ் சொல்லுவதாகத்தான் இந்த வசனம் அமைகின்றது. அதனால் ஷிர்க் அவ்வளவு கொடியது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் அவ்வளவு கொடியது என்பதை இங்கு சொல்லுவதற்காகத்தான் அல்லாஹு தாலா நபியை நேர்படுத்தி சொல்லி காட்டுகின்றான். நீரும் இணை வைத்தால் உமக்கு கூட மன்னிப்பு கிடையாது, நீ நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவீர் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். சகோதரர்களே, இன்று அதிகமான மக்கள் இன்று அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களாக இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்று சொன்னால், இன்று நாம் பார்க்கின்றோம், அரபு நாடுகளிலே வாழுகின்ற மக்களை பார்த்தால் பாவங்கள் அவர்களிடத்தில் இருக்கின்றன, ஆனால் ஷிர்கு குறைவாக இருக்கின்றது. அதற்கான ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன்? அவருடைய மொழி அரபு, அரபு மொழியாக இருக்கின்ற காரணத்தினால அல் குர்ஆன் அவர்களுக்கு விளங்குகின்றது. அவர்கள் தொழுகின்ற நேரத்தில் தொழுகையிலே அவர்கள் ஓதுகின்ற ஒவ்வொரு வசனம் அவர்களுக்கு விளங்குகின்றது. அதனால் ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம், வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் என்று சொல்லி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தொழுகையிலே அவர்கள் இங்கு உறுதிமொழி கொடுத்து விட்டு தொழுகைக்கு வெளியிலே போய் ஷிர்கு வைக்க மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கு ஷிர்கு அவர்களிடத்திலே இல்லாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணம். ஆனால் இன்று அரபு மொழி தெரியாத மக்கள் இருக்கின்றார்களே, அந்த மக்கள் ஷிர்கு வைப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய தொழுகை சடங்கு, சம்பிரதாயம், தொழுகையில் என்ன ஓதுகிறோம் என்ற அந்த மொழி அவர்களுக்கு தெரியாது, அதனுடைய மொழிபெயர்ப்பு அவர்களுக்கு விளங்காது. அந்த நிலைமையை நாம் பார்க்கின்றோம். சடங்குக்காக ஓதுகிறார்கள், சம்பிரதாயத்துக்காக ஓதுகின்றார்கள். அதனால் தொழுகையில் அவர்களிடத்தில் உள்ளச்சம் இல்லை. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நாம் தொழுகின்ற தொழுகையிலே ஆரம்ப தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கின்ற வரைக்கும் உள்ள ஒவ்வொரு விடயத்தையும் நாம் மனப்பாடமிடுவது மட்டுமல்ல, மொழிபெயர்ப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். இது கால வரைக்கும் நாம் தொழுகிறோம். இந்த சபையை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது நீங்கள் உங்களுடைய வயதுக்கேற்ப 40 வயதாக இருக்கும், 50 வயதாக இருக்கும், 65 வயதாக இருக்கும், உங்களுடைய வயதுக்கேற்ப உதாரணத்துக்கு ஒரு 50 வயதுடையவரை எடுப்போம். அவருடைய 10 வருடத்தை சிறு பருவத்துக்கு தள்ளி 40 வருடம் தொழுதிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த 40 வருடம் தொழுத நீங்கள் சூரத்துல் ஃபாத்தியாவில் உள்ள ஏழு வசனங்களுடைய மொழிபெயர்ப்பு உங்களுக்கு தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பது தொடக்கம் வலவாலின் வரைக்கும் உள்ள அந்த 7 வசனங்களுடைய அந்த மொழிபெயர்ப்பு அந்த 40 வருடம் தொழுதவருக்கு தெரியுமா? அப்படி தெரியாமல் இருப்பதற்கு காரணம் அவர் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் உலமாக்களோ அவர்கள் ஒரு காரணம் தான். ஏன்? மக்களுக்கு ஆர்வம் ஊட்டவில்லை, மக்களுக்கு முக்கியத்துவம் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. இந்த தொழுகையுடைய அவ்வளவு அம்சத்தையும் மொழிபெயர்ப்பை விளங்கி ஓதுங்கள் என்று மக்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. அதனால் அவர்கள் படிக்கவில்லை, அவர்கள் விளங்கவில்லை. அத்தஹியாத்திலே இன்னக ஹமீதும் மஜீதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறாமல் ஓதி வரக்கூடிய ஒரு துஆவை ஆயிஷா நாயகி அறிவிக்கக்கூடியது சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கின்றது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் அஸாபின் நார் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மாத் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இன்னக ஹமீது மஜீதுக்கு பின்னால வரக்கூடிய துஆக்களை 100க்கு 90 வீதமானவர்கள் ஓதுவதே கிடையாது. அப்படி ஓதுகின்றவர்களும் கூட இந்த துஆவை மனப்பாடமிட்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் அதுவும் அவர்களிடத்திலே குறைவாக இருக்கின்றது. அப்படியே மனப்பாடமிட்டிருந்தாலும் இதனுடைய மொழிபெயர்ப்பு தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. என்ன? அல்லாவே கபர் வேதனை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன், நரக வேதனை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த உலக வாழ்க்கையின் போது ஏற்படுகின்ற சோதனைகள், மரணத்தின் போது ஏற்படுகின்ற சோதனைகளை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். தஜ்ஜாலுடைய வருகையின் போது ஏற்படுகின்ற சோதனைகளை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறாமல் ஒவ்வொரு தொழுகையிலும் இன்னக்க ஹமீது மஜீதுக்கு பின்னால சலாம் கொடுப்பது கிடையில ஓதி வந்ததாக ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள். சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே மரணித்த உடனே சந்திக்கின்ற முதலாவது சந்திப்பு கபரு.
அந்த கபரிலே நமக்கு ஒரு விசாரணை இருக்கின்றது, கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கின்றது. மறுமை நாளில் நாம் எழுப்பப்படுகின்ற காலம் வரைக்கும் அந்த கபரிலே நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அது ஒரு சுகமான வாழ்க்கையாக இருக்க வேண்டுமாயிருந்தால் இந்த உலகத்திலே நாம் அதற்கேற்ப ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாக வேண்டும் என்பதனால அந்த கபருடைய வேதனையை நினைத்து அதற்கு அஞ்சி அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. அதனால் தொழுகையிலே இடம்பெறக்கூடிய அவ்வளவு அம்சங்களையும் ஒன்று விடாமல் எல்லாவற்றுடைய மொழிபெயர்ப்பையும் தெரிந்து நாம் ஓதினால் உள்ளச்சமுடைய தொழுகையாக நம்முடைய தொழுகை அமையும் என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.